பொதுக்காலத்தினுடைய 22வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு பவுலடிகளார் கொலோசையருக்கு எழுதிய மடலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
அனைத்தும் கிறிஸ்து வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. சகோதரர் சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை, கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே. அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும், விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 100. ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்.
ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உலகின் ஒளி நானே. என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 5ஆம் பிரிவு 33வது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை நோக்கி, யோவானினுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகின்றார்கள், பரிசேயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர். உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் மணவிருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்கள் நோன்பிருக்க செய்யலாமா? ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்றார். அவர் அவர்களுக்கு ஒரு உவமையையும் கூறினார். எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவது இல்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழியும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது. அதுபோல பழைய தோற்பைகளிலே எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைக்க வேண்டும். பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார். ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவருடைய கருத்து. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டை ஆண்டவர் சொல்லி புரிய வைக்கின்றார் தன் சீடர்களுக்கு. எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவதில்லை. அப்படி ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழிந்து போகும், புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது என்று கூறுகின்றார். அற்புதமான, எளிமையான, புரிந்து கொள்வதற்கு சுலபமான ஒரு உவமையையே ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகின்றார். எல்லாருக்குமே இது தெரிந்த ஒன்றுதான். எல்லாருமே வாழ்விலே அனுபவித்து பார்க்கின்ற ஒரு அற்புதமான கருத்தைத்தான் ஆண்டவர் மிக அழகாக எளிமையாக தன் சீடர்களுக்கு சொல்லித் தருகின்றார். புதிய ஆடை புதியதுதான். அந்த புதிய ஆடையை கிழித்து பழையதிலே ஒட்டு போடுவதனால் இரண்டும் பொருந்தாது என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே புதிதாய் ஆக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே புதியதாய் மாற்றப்பட்டிருக்கின்ற நாம், ஆவியிலும் உண்மையிலும் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்ற நாம், எந்த விதத்திலும் பழைய நிலைக்கு நாம் திரும்பி போவது என்பது அது உகந்தது அல்ல. அந்த புதியதை பழைய இதையோடு நாம் இணைத்து பார்க்க விரும்புவதும் என்பதுவும் சரியானது அல்ல என்பதைத்தான் ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகின்றார். நாம் புதிய படைப்பாக மாறியிருக்கின்றோம். புதிய மனிதர்களாய் நாம் திருமுழுக்கு ஆற்றப்பட்டிருக்கின்றோம். எனவே புதிய ஆற்றலோடு, புதிய அறிவோடு, புதிய ஆவியோடு, புதிய இதயத்தோடு நாம் செயலாற்றுவதுவே சாலச் சிறந்ததாக இருக்க முடியும். பழையதும் இருந்து போகட்டும், புதியதும் சேர்த்து கொள்வோமே என்கின்ற அந்த நிலைப்பாடு என்பது ஒத்து போகாது என்பதனை ஆண்டவர் மிகவே தெளிவாக கற்றுத்தருகின்றார். எப்பொழுது நாம் திருமுழுக்கு ஆற்றப்பட்டு அவருடைய சொந்த மக்களாய் நாம் ஆக்கப்பட்டிருக்கின்றோமோ, பரிசுத்த குலத்திலே அங்கமாய் சேர்க்கப்பட்டிருக்கின்றோமோ, அப்பொழுதே நாம் பழையதை விடுத்துவிட்டு புதிய மனிதர்களாக, புதிய ஆற்றலோடு, புதிய எண்ணங்களோடு, நாம் புதிய வலிமையோடு செயலாற்றுவதுவே சாலச் சிறந்தது என்பதனைத்தான் ஆண்டுடைய இறைவாக்கு நமக்கு இங்கு கற்றுத்தருகிறது. அதைத்தான் ஆண்டவரும் மிக தெளிவாக சொல்லுகின்றார். நான் உங்களுக்கு புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் உங்களுக்கு கொடையாய் தருவேன் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். அத்தகைய நல்ல எண்ணத்தோடு வாழ்விலே புதுமைகளை ஏற்று பயணிக்க அருள் வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். நம்முடைய பழைய இதயத்தை களைந்துவிட்டு புதிய இதயத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவே, உமது இதயத்தைப் போல எங்களது இதயத்தையுமே மாற்றும் என்கின்ற அந்த மன்றாட்டோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.